அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் பெரியவிளை பகுதியை சேர்ந்தவர் தான் அருள். இவர் நாகர்கோவிலில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் mandhibriyani வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் வீட்டு எல்லாருக்குமே சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு பதினோரு மணி வாக்கில் வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாமிட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பேதி போயிருக்கதா சொல்கிறாரு. இந்த மாதிரி பல உடல் உபாதைகள் ஏற்பட்டு எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. விசாரணையில் சொல்லியிருக்காங்க, நாங்கள் எல்லாம் mandhibriyani சாப்பிட்டோம் அப்படின்னு. ஸோ காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோட்டல் மேலே விசாரணை பண்ணி ந- நடவடிக்கை எடுத்து வராங்க. காசு கொடுத்து மந்தி பிரியாணிலாம் வந்து பார்த்திங்கன்னா அரேபியன் ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஒரு சில ஊர்களில் வந்து அரேபியன் செட்டப்லேயே வந்துட்டு கீழே அந்த ஜமுக்கெல்லாம் தலானிலாம் போட்டு ஹோட்டல்லே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் செட்டப் இருக்கும். இவர் வந்து ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வாங்கிட்டு போய் சாப்பிட்ருக்காரு. ஸோ அது பிரச்சனை கிடையாது இங்கே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த ஹோட்டல் நடத்துகிறவங்க உங்களை நம்பி தான் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து காசு கொடுத்து பொருள் வாங்கிட்டு உணவு வாங்கிட்டு போய் வீட்டில் சாப்பிட்றாங்க. அப்படி நம்பி வாங்கிட்டு போகிறவங்களுக்கு நீங்கள் பில்லில் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் குறைக்க போகிறது கிடையாது. தயவு செஞ்சு முடிஞ்சளவு நூறு சதவீதம் குவாலிட்டியாக கொடுக்க முடியல அப்படின்னாலும் இந்த மாதிரி உ- உடல் உபாதைகள் ஏற்படாதவாறு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க. கவனமாக இருங்க. ஃபுட்டில் ஏதாவது நீங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் சமைக்கிறவங்க ஃபுட்டில் ஏதாவது விழுந்திருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிவிட்டு கொடுங்க. மக்கள் உங்களை நம்பி தான் வாழ்கிறாங்க. உணவு தரச் சான்றிதழ் கொடுக்குற டிபார்ட்மெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை போயிட்டு அவங்க இன்ஸ்பெக்ஷன் அவங்க அப்ளை பண்ணப்போ இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்துருவீங்க. ஆனால் அடிக்கடி நீங்கள் கடைகளுக்கு வந்து விசிட் பண்ணால் தான் ஏதோ எப்போ ஆள் வருவாங்கன்னு தெரியாது அப்படின்னு பயத்திலே ஹோட்டல் கடைக்காரங்க மக்களுக்கு குவாலிட்டியாக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு கவனமாக இருங்க. இதை பற்றி அருள் வந்து பார்த்திங்கன்னா பேட்டி கொடுத்துருக்காரு புதிய தலைமுறைக்கு, நீங்களே பாருங்களேன்.